நமஸ்காரம். tirunelveliயிலிருந்து எஸ். சங்கர சுப்பிரமணியன். இன்றைய தினம் நாம் கேட்கக்கூடிய தகவல் அல்லது நிகழ்ச்சி என்னன்னு கேட்டால், ஆசாட நவராத்திரி, ஸ்ரீ வாராகி நவராத்திரி. அதாவது நம்ம புரட்டாசி மாதம் வரக்கூடிய navarathiri அனைவருக்கும் தெரிந்தது, வசந்த navarathiri. இப்போ இந்த ஆசாட navarathiri, ஆசாடம் அப்படின்னா என்னன்னு கேட்டிங்கன்னா, ஆடி மாதத்தினுடைய பெயர் வந்து ஆசாட மாதம்னு பேர் வடமொழியில். அப்போ இப்போ ஆணி தானே மாதம் நடக்கிறது நீங்கள் நினைக்கலாம். ஆனால் சாந்திரமான கணக்குப்படி ஆணி மாதம் அமாவாசை முடிந்த மறுநாள் முதல் ஆசாடம் ஆரம்பிச்சிடும், ஆடி மாதம் பிறந்துடும். அப்போ வாராகி navarathiri சப்தகன்னியில் 7 கன்னிமார் தெய்வங்களில் வந்து சப்தகன்னி. இந்த சப்தகன்னியை நீங்கள் எங்கெல்லாம் பார்க்கலாம்? பெரிய பெரிய சிவன் ஆலயங்களில் பார்த்தீங்கன்னா பிரகாரம் சுற்றி வரும்போது தட்சிணாமூர்த்தி சன்னதிக்கு நேர் எதிர்த்தாப்புல சப்தகன்னிகள் இருப்பாங்க. அந்த சப்தகன்னியில் ஐந்தாவதாக இருக்கக்கூடியவள் ஸ்ரீ வாராகி. அப்போ இந்த வாராகிக்கு உண்டான navarathiri தான் இந்த ஆசாட navarathiri. இந்த ஆசாட navarathiri என்றைக்கு ஆரம்பம்னு கேட்டிங்கன்னா 6/7/2024 ஆரம்பிக்கிறது, சனிக்கிழமையிலிருந்து. அதில் இருந்து மொத்தம் 9 நாள், 14/7/2024 ஞாயிற்றுக்கிழமை இரவு வரை இந்த ஆசாட navarathiri உண்டு. பொதுவாக navarathiri அப்படின்னாலே இரவில் வழிபாடக்கூடியது, ராத்திரி இரவில் வழிபடக்கூடிய தெய்வங்களுக்கு இரவில் வழிபடக்கூடிய முறைன்னு எல்லாருக்கும் தெரியும். ஆனால் அந்த இரவு வழிபாடே பார்த்தீங்கன்னா வாராகி அம்பாளுக்கு பார்த்தீங்கன்னா உச்சியில் இருக்கா, உச்சி காலம். உச்சி அப்படின்னா பகல் உச்சியில் இரவு பொழுது உச்சி. அந்த இரவு பொழுது நடுநிசி என்பார்கள். இந்த நடி நிசி என்பது எல்லா பூஜையும் பண்ணி முடித்தாலும் இந்த பூஜை அம்பாளுக்கு ஆரத்தி எடுக்கக்கூடிய நேரம், கற்பூரம் பண்ணக்கூடிய நேரங்கள், நேவேத்தியம் பண்ணக்கூடிய காலம், அந்த 12 மணியாக இருந்தால் அதனுடைய முழு பலன் கிடைக்கும். இப்போ இந்த வாராய்க்கு வந்து பலவிதமான பெயர்கள் உண்டு. தண்டநாதா, சங்கேதா, சமயேஸ்வரி, சமயேஸ்வரி, வாராகி, போத்ரணி, சிவா, வார்த்தாளி, மகாசேனா, ஆக்ய சக்கரேஸ்வரி, அர்கினி இப்படின்னு பல பெயர்கள் இருக்குது. அப்போது இந்த ஆசாட navarathiri இப்போ பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு காலங்களையும் ஒவ்வொரு சில குறிப்பிட்ட வருடங்கள் பார்த்தீங்கன்னா ஒரு சில தெய்வங்கள் வந்து எப்படி மனிதர்கள் சில காலங்களில் பிரபலமாகறாங்களோ தெய்வங்களுக்கு அந்த இது உண்டு போலுக்கு. சில காலத்தில் ஒரு காலத்தில் சந்தோஷி மாதாவை கும்பிட்டாங்க, ஒரு காலத்தில் மகான் ராகவேந்திரன் நிறைய பேர் கும்பிட்டாங்க, ஒரு காலத்தில் முருகனை ரொம்ப கும்பிட்டாங்க, ஒரு காலத்தில் ஐயப்பனை கும்பிட்டாங்க.
ஒவ்வொரு ஒரு சீசன் மாதிரி பார்த்தீங்கன்னா அதிகமான கூட்டம் சில கோயில்களில் சில தெய்வங்களுக்கு ஏற்படும். இப்போ வந்து பல வருடங்களாக இருந்து ஆதி காலத்துலேருந்தே வாராகி வழிபாடு இருக்குது. இப்போ பிரபலமாகி வர்றது என்னன்னு கேட்டீங்கன்னா இந்த வாராகி வழிபாடு இருக்குது. அப்போ இந்த வாராகி கோயில் எங்கெல்லாம் இருக்குன்னா தஞ்சாவூர் இருக்குது, அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா உத்தரகோசமங்கை, இது ரெண்டு வன கோயில். காசியில் வந்து ஆதி வாராகி. அதே மாதிரி லட்சுமி வாராகி அம்பாளுக்கு சக்தி கொடுத்தது யாருன்னு கேட்டேன், லட்சுமி வராக பெருமாள். அவர் தான் அந்த அம்பாளுக்கு வந்து சக்தியை கொடுக்குறார். அப்போது இந்த ஆசாட நவராத்திரி அதே மாதிரி வாராகியினுடைய வழிபாடு பார்த்தீங்கன்னா நிறைய பேர் பயப்படுறாங்க. வாராகி உக்ரமான தெய்வமாச்சே, அதை அந்த சாமியை கும்பிட்டா கெடுதல் நடக்குமாமே, வீட்டில் சண்டை வருமாமே, இப்படிலாம். அது உண்மை அல்ல. உண்மை என்னன்னு கேட்டிங்கன்னா வாராகி ஒரு எளிய வழிபாட்டுக்கு உண்டான தெய்வம். இந்த வாராகி அம்பாள் எளிய வழிபாட்டுக்கு தெய்வம் எப்படி நம்ம தெரிஞ்சுக்கலாம்னு கேட்டிங்கன்னா, அந்த காலங்களில் பார்த்தீங்கன்னா உப்பும் இருக்குது, ஆறு ஏரி இதெல்லாம் அந்த அரசு மரத்தடியிலையோ ஆலமரத்தடியிலையோ ஒரே கல்லில் 7 தெய்வங்கள் இருக்கும். அதில் தான் மகேஸ்வரி, இந்திராணி, வாராகி, சாமுண்டி இல்லையா, இப்போ 7 தெய்வங்கள், சப்த கன்னிமார்னு சொல்லுவாங்க. அப்போது அந்த சப்த கன்னியில் மத்தியில் இருக்கிறது தான் வாராகி. அப்போ என்ன செய்வாங்க, குளிச்சுட்டு வர்றவங்க கன்னி பெண்களாகட்டும் பெண்களாகட்டும் ஆண்களாகட்டும் குளிச்சுட்டு வரும்போது அந்த ஈரத்துணியோடையே அந்த அம்பாளுக்கு ஒரு சொட்டு தீர்த்தம் ஜலம் விடுவாங்க, அது போதும். அதே மாதிரி வாராகியினுடைய வழிபாடு மிக எளியவான வழிபாடு. அது வழிபாடுக்கு முதல்ல வந்து முழு நம்பிக்கை இருக்கணும். அந்த நம்பிக்கையோடு அந்த பூஜை பண்ணால் வாராகி பூஜையினுடைய பலன்கள் கிடைக்கும். அதே மாதிரி varahi navarathiri வந்து 9 நாள் நடந்தாலும் எனக்கு சூழ்நிலை காரணமாக 9 நாள் வழிபட முடியல அப்படின்னு சொல்லக்கூடியவர் வந்து என்னைக்கு பண்ணலான்னு கேட்டிங்கன்னா, இந்த பஞ்சமி வாராகியுடைய, அதாவது ஒவ்வொரு தெய்வங்களுக்கும் ஒரு திதி பலன் உண்டு, சக்தி இருக்கிற நாளாக இருக்கும். வாராயினுடைய பஞ்சமி நாள் என்னைக்கு வருதுன்னு கேட்டிங்கன்னா 10/7/2024 புதன்கிழமை என்னைக்கு வருது, அன்னைக்கு தான் பஞ்சமி திதி, சுக்ல பஞ்சமி. அன்றைய தினம் நீங்கள் வீட்டில் விளக்கில் வாராகி அம்பியெல்லாம் நினச்சி கும்பிடலாம், ஃபோட்டோ சின்ன ஃபோட்டோ வச்சு கும்பிடலாம், இல்லைன்னு சிவன் கோயிலில் போய் வாராகி அம்மனுக்கு பூஜை பண்ணி மாலை பண்ணி அர்ச்சனை பண்ணி கும்பிடலாம். இது எளிய வழிபாடு. இப்போ வாராயம்மனுக்கு எந்தெந்த விதமான மாலைகள் உகந்தது, வாராகிக்கு போடக்கூடியதாக இருக்கட்டும், இல்லை வாராகியை உபாசனம் செய்யக்கூடிய பக்தர்களாகட்டும், அவங்க வந்து எந்த மாலை போடலாம், நீங்கள் எந்த மாலை போட்டுக்கலாம், சாமிக்கு எந்த மாலை போடலான்னு சில விதிகள் இருக்குது. அப்போது அதில் வந்து ருத்ராட்ச மாலை, ருத்ராட்ச மாலை வந்து செம்பில் காப்பரில் கட்டிருக்கணும். அப்போ ரத்த சந்தன மாலை, கருங்காலி மாலை 36 ஆண்டுகள் கடந்த துளசி மடத்தில் செய்யப்பட்ட, அதாவது ஒரு துளசியான 36 வருஷம் வளர்ந்துருக்குன்னு அந்த மாலை, செந்தாமரை கொட்டை மாலை, செம்பவள மாலை, இந்த மாதிரி மாலைகளை வந்து நீங்கள் போட்டு ஜபம் பண்ணலாம், பூஜை பண்ணலாம். இப்போ வாராகி காரிய மாலைன்னு சொல்கிறது. காரிய மாலை எருக்க மாலை, எருக்கம் பூ எடுத்து மாலை போடுறது, மிளகு மாலை, குண்டுமணி மாலை, செந்தாமரை மாலை, வெண்தாமரை மாலை, வெள்ளருக்கு மாலை, விஸ்வாமித்திர கிரந்தி மாலை, நல்முத்து மாலை. அப்புறம் மூல மாலைன்னு எதை சொல்கிறாங்கன்னா ருத்ராட்சத்தில் செய்யப்பட்ட மாலைகள், துளசி வேர் மாலை, பவள மாலை, ஸ்படிக மாலை, சொர்ண மாலை, ரஜத மாலை, சந்தனக்கட்டை மாலை, வெண்சந்தன கட்ட மாலை, சந்தன குழம்பு மாலை, அருக்கு மாலை, செந்தாமரை மாலை, வெண்தாமரை மாலை, நல்முத்து மாலை, நவகண்டி மாலை, அதுக்கப்புறம் கோரக்கிழங்கு மாலை, ஏலக்காய் மாலை, இந்த மாதிரி மாலைகள். அப்புறம் ஆசனம், எந்தெந்த ஆசனங்களை உட்காந்து பூஜை பண்ணலாம் அப்படின்னு கேட்டீங்கன்னா, வாராகி பூஜைக்கு வந்து அத்திப்பலகை, அப்புறம் புளித்தோல், சிம்மத்தோல், அதெல்லாம் இப்போ கிடைக்காது, தடை செய்யப்பட்ட பொருள். தர்பாசனம், கருங்கம்பளி ஆசனம், இதில் தான் உட்காந்து வாராகி அம்பாளை தியானம் பண்ணலாம், பூஜை பண்ணலாம், மந்திரங்கள் ஜெபம் பண்ணலாம். இப்போ வாராகிக்குன்னு சிறந்த மலர்கள் என்ன சொல்லியிருக்கு அப்படின்னு கேட்டீங்கன்னா, செவ்வரளி மாலையும் போடலாம், புஷ்பம் போடலாம், மல்லிகை மாலை, முல்லை மாலை, இருவாட்சி மாலை, நீல சங்கு புஷ்பம், கருந்துளசி மாலை, வில்வ மாலை, மகாவில்வம். அதுக்கப்புறம் வாராகி அம்பாளுக்கு அர்ச்சனை பண்ணக்கூடிய பூக்கள் பாட்டினா மறிக்கொழுந்து, மாசிப்பச்சை, கன்னித்தவளம், கருப்பு துளசி, திரிதல வில்வம், விபூதி பச்சை, கதிர்பச்சை, செந்தாழை, மல்லி இலை, இதெல்லாம் வாராகி அம்பாளுக்கு பூஜை பண்ணக்கூடிய மலர்கள். அது மாதிரி வாராகி ஹோமம் பண்ணுறது அது நமக்கு வேண்டாம், நம்ம பூஜை தானே. அப்போ வாராயம்மைக்கு வந்து அர்ச்சனை பண்ணுறதுக்கு இன்னும் சில பூக்கள் இருக்குது. தெத்தி பூ, நம்ம வந்து இட்லி பூம்போம், சிகப்பு கலரில் இருக்கக்கூடிய, பல கலரில் வர்றது சிவப்பு விசேஷம். செம்பருத்தி பூ, செவ்வரளி பூ, நீல சங்கு புஷ்பம், நீல ஊமத்தை, வெள்ளை ஊமத்தை, மல்லி, இதெல்லாம் வாராகிக்கு அர்ச்சனை பண்ணக்கூடிய விசேஷமான பூக்களாக சொல்லியிருக்கு. அதுமாதிரி வாராகி அம்பாளுக்கு எந்த விதமான வஸ்திரங்கள் சாத்தலாம் அப்படின்னு கேட்டேன்னா, சிகப்பு வஸ்திரம் விசேஷம். அப்புறம் தங்க கரை அல்லது மஞ்சள் கரை போட்ட, கோல்டு கலர் போட்ட வஸ்திரம் அம்பாளுக்கு விசேஷம். இல்லை அது இல்லைன்னா மஞ்சள் கரை போட்டது. வெள்ளாழை துணி, சிவப்பு வர்ண துணி, கருநீலம், வெளிர்நீலம், கிளிப்பச்சை துணி, இதெல்லாம் வாராகி அம்பாளுக்கு பிடிச்ச நிறங்கள். அதே மாதிரி அந்த வாராகி அம்பாளுக்கு பிடிச்ச மாலைகளை சொன்னேன், நம்ம உட்கார வேண்டிய ஆசனங்களை சொன்னேன். அதுக்கப்புறம் வாராகி என்னென்ன நைவேத்தியங்கள் வைக்கலாம் கேட்டேன்னா, சக்கரான்னம், சக்கரை பொங்கல், வெள்ளை பாயசம், மிளகு ஜீரகம் கலந்த தோசை. இந்த மிளகு ஜீரகம் கலந்த தோசை என்னன்னு செய்யணும்னு கேட்டேன்னா, பகையை தடுக்கக்கூடிய சக்தி இந்த மிளகு ஜீரகம் தோசை அம்பாளுக்கு நைவேத்தியம் பண்ணி நீங்களும் சாப்பிட்டீங்கன்னா அந்த சக்தி உண்டு. தோல் எடுக்காத உளுந்த வடை, உளுந்து, கடலப்பருப்பு, துவரம்பருப்பு, தட்டைப்பருப்பு, மொச்சப்பருப்பு, இதுக்கு வந்து ஆமா வடைன்னு சொல்லுவோம், இல்லை தவள் வடைன்னு சொல்லுவாங்க. இது வடை நைவேத்தியம் பண்ணி சாப்பிட்டா என்ன? திருப்பி ஒரு தடவை சொல்கிறேன், உளுந்து, கடலைப்பருப்பு, துவரம்பருப்பு, தட்டைப்பருப்பு, மொச்சப்பருப்பு, இந்த விதமான 5 விதமான பருப்பில் கலந்து ஆமா வடை போட்டு நைவேத்தியம் பண்ணால் சத்துருவை விரட்டும். உங்களுக்கு இருக்கக்கூடிய எதிரிகளை விரட்டக்கூடிய சக்தி வாராகியினுடைய navarathiriயில் இந்த மந்திரங்கள் ஜபிச்சோ இல்லை நம்ம மனதார பிரார்த்தனை பண்ணியோ இந்த வடை போட்டு நேர்ந்து எதிரிகளை விரட்ட முடியும். அதாவது சில எதிரிகளை வந்து நம்ம வந்து கோர்ட்டு வழக்குகளாலோ நேரில் நின்னோ மோதியோ வந்து நம்ம விரட்ட முடியாது. ஏன்னா அந்த எதிரியுடைய பலம் அதிகமாக இருக்கும், அவனுக்கு பணபலம் இருக்கும், படைபலம் அதிகமாக இருக்கும். அப்போ ஒரே வழி தெய்வ வழிபாடு. தேவைப்பட்டால் அது பொதுவாக எதிரியை நமக்கு ரொம்ப கஷ்டங்கள் கொடுத்தாதான் அந்த ஆயுதத்தை எடுக்கணும். அதுக்காக சின்ன சின்ன விஷயங்களுக்கெல்லாம் எதிரியாக நினைக்கக்கூடாது யாரையும். இப்போ சில வழக்கெல்லாம் பார்த்து கோர்ட்டால் கூட ஜெயிக்காது, வழக்கில் கூட ஜெயிக்காது, நீதிமன்றத்தில் கூட ஜெயிக்காது. தெய்வம் தான் நீதியை கொடுக்கக்கூடிய ஒரு சக்தி. அப்போ உண்மையாக இருந்தால் அந்த வழக்கில் வெற்றி தரக்கூடிய இந்த சக்தி வாராகி சக்திக்கு உண்டு. அதுக்கப்புறம் பார்த்தேன்னா எருமை தயிர் அப்படியே நைவேத்தியம் பண்ணலாம் பாலுக்கு, எள்ளு உருண்டை, தயிர் சாதம், பால் சாதம், மொச்சை சுண்டல், சக்கரவள்ளி கிழங்கு, ஆழ்வள்ளி கிழங்கு, தேன், இதெல்லாம் மாதுளம் பழம், உளுந்தால் செய்யப்பட்ட லட்டு, இதெல்லாம் நைவேத்தியம் பண்ணலாம். அதை விட ரொம்ப ரொம்ப எளிமையானது என்னன்னு கேட்டீங்கன்னா அம்பாளுக்கு நைவேத்தியம் பண்ணக்கூடியது அவளுக்கு வந்து கிழங்கு வகைகள் ரொம்ப பிடிச்சது. அந்த கிழங்கு வகையில் என்ன கிழங்குன்னு கேட்டீங்கன்னா வள்ளிக்கிழங்குன்னு ஒரு கிழங்கு இருக்குது. இது அம்பாளுக்கு வாராகி அம்பாளுக்கு நைவேத்தியமாக வைக்கலாம். சர்க்கரை வள்ளி கிழங்கை வைக்கலாம். அதுக்கப்புறம் பூலாங்கிழங்குன்னு ஒன்று இருக்குது, அது வைக்கலாம். இது மருந்து கடையில் கிடைக்கும். அப்புறம் கோரக்கிழங்கு வைக்கலாம். இந்த மாதிரி பூமி கேரட் வைக்கலாம், பீட்ரூட் வைக்கலாம். இதுக்கு பூமி, ஏன்னா வாராகி வந்து பூமியிலிருந்து வந்த தோன்றலோடைய சக்தி வந்து வராக சக்தி, வராகரே பூமியில் அடியிலிருந்து வந்தக்கூடியவர், பூமியை தாங்கி நிற்கக்கூடியவர். ஆனால் அந்த சக்தியானது பூமி கீழ் நோக்கி, அதாவது தெய்வங்களை வந்து இரண்டு விதமான தெய்வங்களை சொல்லலாம். ஒன்று வந்து மேல் முகத்தை நேராக பார்க்கக்கூடிய தெய்வங்கள் உண்டு, அவரோமுக தெய்வங்கள் உண்டு. இந்த அவரோமுகம் தெய்வம் அப்படின்னு கேட்டீங்கன்னா கீழ் நோக்கி பார்க்கக்கூடிய சக்தி, கீழ் நோக்கி பார்க்கக்கூடிய முகம் உண்ட தெய்வங்கள் வராகி, அயக்ரீவர், இதெல்லாம் கீழ் நோக்கி சக்தி கூடாது. அப்போ பூமிக்கு கீழே இருக்கக்கூடிய விளையக்கூடிய அனைத்து நல்ல பொருளையும் அம்பாளுக்கு நைவேத்தியமாக்கலாம். அப்போ இந்த வாராகி அம்பாளுடைய இந்த ஆஷாட navarathiri வழிபாடோ இல்லைன்னா பொதுவான பஞ்சமி வழிபாடோ நித்திய பூஜையோ நித்திய வழிபாடு என்னென்ன விதமான பலன்கள் கொடுக்கும் அப்படின்னு கேட்டீங்கன்னா, குறிப்பாக வந்து ஆத்ம சக்தியை கொடுக்கும், குண்டலினி சக்தியை கொடுக்கக்கூடியது, அதிக பலத்தை தரக்கூடியது. அதுக்கப்புறம் எதிரிகள் வந்து நம்ம கிட்ட நெருங்காமல் இருக்கக்கூடிய ஒரு சக்தியும், எதிரிகளை விரட்டக்கூடிய சக்தியும் தரக்கூடிய இந்த வாராகி வழிபாடு. அதுக்கப்புறம் பூமி, வராகம் அப்படின்னால பூமியை தரக்கூடியது. அதாவது எவ்வளவு கஷ்டம், நிறைய பேருக்கு நிறைய பணங்கள் இருக்கும், சொத்து சுகங்கள் இருக்கும், இருந்தாலும் தனக்குன்னு ஒரு வீடு கட்ட முடியாது, ஒரு பூமி அமையாது. அப்போ அதெல்லாம் தரக்கூடியது வாராகி வழிபாடு. சிலருக்கு வந்து எல்லாமே இருக்கும், நல்ல இடங்கள்லாம் அமையாது. அப்புறம் பல வருடங்கள் சொத்துக்கள் பிரிக்கப்படாமல் இருக்கும்.
அதே மாதிரி எல்கை பிரச்சனைகள், வீட்டில் இருக்கக்கூடிய பக்கத்தில் நீங்கள் வீடு கட்டினா பக்கத்து வீட்டுக்காரங்க வந்து பழியாக சண்டை போடுவோம். உங்கள் இடத்துல நீங்கள் கட்டினா கூட ஒரு பொறாமையில் வந்து ஒரு சண்டையும் சச்சரவும் கோர்ட்டு வழக்குகள் ஏற்படும். இதெல்லாம் தீர்ந்து போகணும், சமாதானமாக போகணும்னா அதுக்கு வாராகி வழிபாடு உங்களுக்கு வந்து கண்டிப்பாக பயனுள்ளதாக இருக்குது. அதே மாதிரி விபத்தில் திறக்கக்கூடிய சக்தியும் தடுக்கக்கூடிய சக்தியும் இந்த வாராகி வழிபாடுக்கு உண்டு. பொதுவாக வாராகி இறப்பு என்பது மனிதனுக்கு வந்து பிறப்பும் இறப்பும் நிச்சயிக்கப்பட்டது. இந்த வாராகி உபாசகர்களுக்கு வந்து இந்த இறப்பு என்பது யமனே கிட்ட வர முடியாதுன்னு சொல்லக்கூடிய ஒரு இது உண்டு. அது வேறொரு விதமாகத்தான் அவங்களுடைய ஜீவன் வந்து வெளியில் போகும். அது ஒரு ரகசியமாகவே இருக்குது. அது இருக்கட்டும் ஒரு பக்கம். இப்போ இந்த வாராகி வழிபாடு வந்து பார்த்தீங்கன்னா பல வருடங்களாக தடைப்பட்ட திருமணம் சிறப்பாக நடக்கக்கூடிய பொழுது வாராகி வழிபாடு கொண்டு இந்த சப்தகன்னியில் எல்லா தெய்வங்களுக்கும் ஒவ்வொரு சக்தி இருந்தாலும் வாராகிக்கு வந்து ரொம்ப விசேஷமான ஒரு ஆற்றலும் சக்தி இருக்குது. அதே மாதிரி அன்புக்கு கட்டப்பட்டதே பொதுவாக தெய்வங்கள் வந்து அன்புக்கு கட்டப்பட்டது. வராகியினுடைய மந்திரங்கள் சொன்னாலே போதும். அப்போ இந்த வராகி அம்பாளுக்கு இந்த navarathiriலையோ பொதுவாக நீங்கள் வந்து படிக்கக்கூடிய மந்திரங்களில் நேவேத்தியத்தை பார்த்தோம், அம்பாளுடைய பலனாக தெய்வங்களுடைய வழிபாடு பலன் பார்த்தோம். அப்போது மந்திரங்கள் என்னென்ன மந்திரங்கள் சொல்லி வழிபாடு செய்யணும் அப்படின்னு கேட்டிங்கன்னா, தமிழில் வந்து எளிய தமிழில் வாராகி மாலைன்னு ஒன்று இருக்குது. 32 ஸ்லோகம் கொண்டது. இந்த வாராகி ஸ்லோகம் வந்து இந்த ஸ்லோகம் வந்து 32, 4 4 வரியாக 32 இருக்கும். இந்த வாராகியினுடைய மாலையில் வந்து tamil தான். இதில் வந்து வாராகியினுடைய சக்தி என்ன, அவளுடைய ரூபம் என்ன, அவள் வழிபட்டால் என்னென்னலாம் நமக்கு செய்வா, என்னென்னலாம் கொடுப்பா அப்படிங்கிறது தான் இந்த வாராகியினுடைய மாலையில் இருக்குது. உதாரணமாக பார்த்தீங்கன்னா அந்த வாராகி மாலையில் அம்பாளை முதல்ல தியானம் பண்ணுறது. இருகுலை கோமலந்தால் புஷ்பராகம் இரண்டு கண்ணும் குருமன் நீலம் கை கோமேதகம் நகம் கூர்வயிரம் திண்ணை முத்து கனிவாய் பவளம் சிறந்த வள்ளி மரகதநாமம் திருமேனியும் பச்சை மாணிக்கமே அப்படின்னு அம்பாளுடைய ரூபத்தை வர்ணனை பண்ணுறது. இது ஒரு பக்கம் இருக்கட்டும். உதாரணமாக அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா நடுங்கா வகை அன்பர் நெஞ்சினில் புக்கவர் நல்லாரை கொடுங்காலி உண்ண கொடுக்கும் குருதிகள் கொப்பளத்திட்டே கொடும்பாறு கொங்கையின் மீதே இரத்த திலகமிடும் தொடும் கார் மனோன்மணி வாராகி நீலி தொழிலுதுவே. நடுங்கா வகை அன்பர் நெஞ்சினில் புக்கவர் நன்னல்லாரை, அதாவது வாராகி பக்தரை வந்து யார் சோதனை பண்ணாலும் அவங்களுக்கு வந்து எதிரிக்கு தண்டனை தரக்கூடிய சக்தி இந்த அம்பாளுக்கு. இது ஒன்று பார்த்தோம். அதுக்கப்புறம் இதே வாராகி மாலையில் இன்னொன்று வருது. எதுக்காக சொல்கிறேன்னா, இந்த வாராகி மாலை 32 இந்த ஆஷாட navarathiriயில் நீங்கள் என்னென்ன பண்ணுறீங்களோ இல்லையோ, இந்த 32 ஸ்லோகத்தை படித்தாலே உங்களுக்கு வந்து நல்ல பலன் குடும்பத்துக்கு கிடைக்கும்.
ஆராகிலும் நமக்கே வினை செய்யின் அவர் உடலும் கூராக்கும் வாளுக்கிரையிடுவாள் கொன்றை வேணி அரண் சீரார் மகுடதடி இணை சேர்க்கும் திரிபுரையால் வாராகி வந்து குடியிருந்தால் என்னை வாழ்விக்கவே. இன்னொரு தடவை சொல்கிறேன். ஆராகிலும் நமக்கே வினை செய்யின், வினை அப்படின்பது கெடுதல் இல்லைன்னா செய்வனை யாராவது உங்களுக்கு செஞ்சிருந்தா அவர் உடலும் கூறாக்கும், அவருடைய உடலை ரெண்டாக வகுக்கக்கூடியது. வாளுக்கு இரையிடுவாள் கொன்றை வேணி அரண், இந்த வாழ்க்கை அவருடைய அம்பாளுடைய வாழ்க்கை வந்து அந்த எதிரியை வந்து இரையாக்கக்கூடிய சக்தி. சீரார் மகுட தடியினை சேர்க்கும் திரிபுரையால், வாராயம்பாளுக்கு இன்னொரு பெயர் என்னன்னா திரிபுர சுந்தரின்னு பேருண்டு. வாராகி வந்து குடியிருந்தால் என்னை வாழ்விக்குவே, எதிரியை அழித்து வாராகி வந்து குடியிருந்தால் உங்கள் வீட்டில் வந்து உட்காருவான், அதுதான் வாராகினுடைய சக்தி. இதே மாதிரி அர்த்தங்களுடைய 32 விதமான ஸ்லோகங்கள் இருக்குது. இந்த ஆசாட நவராத்திரியில் இந்த 32 விதமான நீங்கள் ஸ்லோகங்கள் படித்தாலே, வாராகி மாலை படித்தாலே எல்லா பலனும் கிடைக்கும். மேற்கொண்டு அதை தவிர பார்த்தீங்கன்னா வாராகி காரிய சித்தி அர்ச்சனைன்னு ஒன்று இருக்குது, 32 கொண்டது. அந்த அர்ச்சனை வந்து துர்கா சித்தர் எழுதினது. அப்புறம் வாராகி கவசம் இருக்குது, வாராகி ஆவரண புர்ஜை இருக்குது. இந்த மாதிரி மந்திரங்கள் நிறைய இருக்குது. எளிய தமிழில் படிக்கணும்னா வாராகி மாலை படித்தாலே போதும், மனதுருக படிக்கணும். ஆனால் அதை படிக்கும்போது நம்மளுடைய எதிரி வந்து நாசமானும் நினைக்கக்கூடாது. நாசமானும், கெட்டு போகணும், வம்பா போகணும், அவன் குடும்பம் கெடுக்கணும், இதெல்லாம் நினைக்கக்கூடாது. நம்ம பொதுவாக எல்லா பொறுப்புகளையும் எல்லா வேலைகளையும் எல்லா இதையும் அம்பாள்கிட்ட வந்து ஒப்படைச்சிடணும். நீங்கள் படிக்கிறது உங்கள் கடமை. அது எப்போ யார் யாருக்கு எதை கொடுக்கணும், யார் யாருக்கு எதை செய்யணும், தெய்வம் வந்து நிர்ணயிக்கப்பட்ட ஒரு இது விதி. அதனால் பக்தியோட வாராயம்பாளுக்கு முழுக்க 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 பக்தி தான். அப்புறம் சுத்தம் பத்தம் அது பொதுவாக பூஜையில் எல்லாரும் இருப்போம். இருந்தாலும் ரொம்ப நேமனிஷ்டையாக இருக்கணுமா, ரொம்ப ஆச்சாரம் பார்க்கணுமா அப்படிலாம் இல்லை. எளிமையான வழிபாடு, பாமர பக்தி போதும். இறைவனுக்கு வந்து பகட்டான எந்த இது பகட்டான பக்தியே வேண்டாம். பாமர பக்தி இறைவன் வந்து ஏற்றுப்பான். அதனால் அந்த வாராயம்பாள் பூஜை வழிபாடு நீங்கள் வந்து இந்த ஆசாட நவராத்திரியில் செஞ்சீங்கன்னா உங்களுக்கு வந்து முழுமையான பலன் கிடைக்கும். அதனுடைய பலன் சில பலன்கள் என்ன பலன் கிடைக்கும், ஒரு 4 பலன் தான் சொல்லியிருக்கேன். அம்பாள் கொடுக்கக்கூடிய வரங்களும் சக்தியும் கணக்கே கிடையாது. தன்னமிஞ்சி ஒரு சக்தியை தரக்கூடிய தெய்வம் வாராகி. வாராகிக்கு பேசும் தெய்வம் என்றே சொல்லலாம், அதான் உண்மை. வாராகியில் நிறைய வாராகி இருக்குது. அம்பாள் சுரூபம் ஆதி வாராகி இருக்குது. அஸ்வரூடான்னு ஒன்று அம்பாளுக்கு வந்து இன்னொரு பேர் என்னன்னு கேட்டீங்கன்னா அஸ்வரூடா. இந்த அஸ்வரூடா வந்து வெள்ளை குதிரை மேலே ஏறி போர் செய்யக்கூடியவள் அஸ்வரூடா. ஆதி வாராகி வந்து முதல்ல. அப்புறம் வந்து மகிஷ வாராகி. நிறைய வாராகி அம்பாளுடைய சக்திகளும் பெயர்களும் ரூபங்கள் இருக்குது.
அதே மாதிரி இந்த ஆஷாட நவராத்திரியுடைய பூஜை முறையோ இல்லைன்னா இந்த பொதுவாக வாராகி வழிபாட்டில் ஏதாவது சந்தேகங்கள் இருந்தால் என்னுடைய செல் நம்பர் சொல்கிறேன், நோட் பண்ணிக்கோங்க. ஜோதிடர் எஸ் சங்கர சுப்பிரமணியன், ஸ்ரீ வாராகி கிருபா, tirunelveli, 94 434 86 722.